இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பகுதியானது புது ஏரிக்கு செல்லும் வழி. அதாவது சேலம் நகரோட மையப்பகுதியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் கன்னங்குறிச்சி அப்படிங்கிற பகுதியில் தான் இந்த புது ஏரி அமைஞ்சிருக்கு. நீல நிற வானம், அதில் பச்சை போர்வை போர்த்தியது போன்ற நிலப்பரப்பு, அதனை ஒட்டிய இந்த ஏரி, இயற்கை எழில் கொஞ்ச காட்சியளிக்கின்ற இந்த பகுதி சுற்றுலாத்தலம், அதாவது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு மலை அடிவாரத்தில் இருக்க கன்னங்குறிச்சி பகுதியில் அமைஞ்சிருக்க புது ஏரி. ஏற்கனவே நம்ம வழிகாட்டு பலகையில் பார்த்தோம், அதுதான் இந்த புது ஏரி. இந்த புது ஏரி தற்போ முழுமையான கொள்ளளவை எட்டி இருக்கு. இதனால் இங்கிருந்து தண்ணீர் வந்து நிரம்பி வழிஞ்சு ஓடிட்டு இருக்க பகுதிக்கு தான் இப்போ நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே குறிப்பிட்டது போல் பச்சை பசுமையில் என காட்சியளிக்கின்ற இந்த நிலப்பரப்பு கண்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக தான் இருக்குது. இந்த பகுதிக்கு பெரும்பாலானோர் அறிந்திராத ஒரு விஷயமாக தான் இருக்கிறது இந்த புது ஏரி. குறிப்பாக சேலம் நகர்வாழ் மக்களுக்கே இப்படி ஒரு பகுதி சேலத்தில் இருக்கா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியாது. அதாவது கன்னங்குறிச்சி அடுத்த கோம்பைப்பட்டி அப்படிங்கிற பகுதிக்கு தான் இப்போ நமது வாகனம் போயிட்டுருக்கு. அந்த பகுதியில் என்ன சிறப்பு அப்படிங்கிறத இன்னும் சற்று நேரத்தில் நம்மளாலேயே பார்க்க முடியும். அதாவது விடுமுறை தினத்தில் இந்த பகுதிக்கு வருவோரோட எண்ணிக்கை கணிசமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடக்கத்தில் இந்த பகுதி பற்றி தெரியாத பல பேர் வராமல் இருந்தாங்க. ஆனால் பல சொல்ல கேட்டு பல பேர் சொல்ல கேட்டு இந்த பகுதிக்கு தற்பொழுது மக்களோட படையெடுப்பு கணிசமாக அதிகரிச்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய வாகனங்களோட எண்ணிக்கையை அதுக்கு அது நமக்கு உணர்த்தும் அப்படிங்கிறது பொய்யில்லை. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஏராளமான இருசக்கர வாகனங்கள் நிற்கிது. இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்திருக்காங்க, என்னத்துக்காக இங்கே பகுதிக்கு வந்தாங்க அப்படின்னா வெறும் இயற்கையை ரசிக்கணும். இப்போ இருக்க இந்த கொரோனா பரவல் காலத்தில் பெரும்பாலானோர் வீடுகளிலேயே முடங்கி கிடந்தாங்க. இந்த நிலையை மாற்றி தற்போது எங்கேயாச்சும் போகணும், சுற்றுலா சுற்றுலாத்தலத்துக்கு போகணும், இயற்கையை ரசிக்கணும் அப்படிங்கிற ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு அப்படிங்கிறது இந்த பகுதியை காணும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது புதிய ஏரியை தாண்டி இப்போ நம்ம கோம்பைப்பட்டி பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே வழிந்தோடும் அந்த தண்ணி கடந்த சில நாட்களாக ஏற்காடு மலைப்பகுதியில் பெய்த மழை தண்ணீரானது கன்னங்குறிச்சிக்கு அருகாமையில் இருக்க கற்பகம் கிராமம் வழியாக தான் இந்த புதிய ஏரியை வந்தடைகிறது. அந்த கற்பகம் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த பகுதிக்கு வர தண்ணீர் புதிய ஏரிக்கு சென்று தற்பொழுது புதிய ஏரி நிரம்பி வழிகிறது. அதை காணத்தான் இவ்வளவு பொதுமக்கள் வந்துட்டுருக்காங்க அந்த கற்பகம் கிராமத்தோட இயற்கை எழிலை ரசிக்கிறதுக்காக.
இந்த பகுதியில் ஒரு தடுப்பணையும் கட்டியிருக்காங்க. அந்த தடுப்பணையை போய் பார்க்கறதுக்கு தான் இவ்வளவு கூட்டமும். குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் வாகனத்தில் இந்த பகுதிக்கு பயணிக்க முடியும். அதன் பிறகு நடந்து சென்று தான் அந்த தடுப்பணையை பார்க்க முடியும். அதற்காகத்தான் இவ்வளவு பேரும் குடும்பம் குடும்பமாக உற்சாகத்தோட ஒரு எதிர்பார்ப்போட நடந்து போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள் என பலரும் இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி நடந்து போகிறது, அந்த தடுப்பணையை கண்டும் அந்த தடுப்பணையை குளிச்சு மகிழ்றதுக்கான ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு தான் போயிட்டுருக்காங்க. சேலத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு இங்கே முதல் தடவை வர அத்தனை பேருமே ஒரு பிரமிப்போட பேசிட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அப்படி ஒரு இடமா தான் இந்த கோம்பைப்பட்டி பகுதி காட்சியளிக்கிறது. கரடுமுரடான பாதை, அதை கடந்து சென்றால் அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு உற்சாகம் மனதால் சொல்லி வார்த்தைகளால் புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது அங்கே போயிட்டு வந்த பல பேர் சொல்கிற கருத்தாக இருக்குது.
ஹவுசிங் போர்டுலேருந்து வந்துருக்குறேங்க சார். இந்த ஏரியா பார்த்தா ஃபாரஸ்ட்டுக்குள்ள அருமையாக இருக்குதுங்க சார். இடமும் சுச்சுவேஷன் அருமையாக இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா அருமையாக கூலிங்காகவும் இருக்குது. இன்னும் பா ஃபால்ஸ்லாம் பார்த்தா சூப்பராக குளிக்கலாம். இந்த லேடிஸும் நிறையா வந்து குளிக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னங்குறிச்சிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இடமும் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஃபுல்லாக இடமா நல்லா இருக்குது. மேலே என்ன பார்த்தா மலை ஏரியா எல்லாம் அருமையாக
இது கூட ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக.
ரொம்ப சேஃப்டியாக தாங்க சார் இருக்குது. ஆ நிறைய லேடிஸ்லாம் வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் தான் சார் இருக்குது. ஆனால் ஜென்ஸ் எல்லாமே தெரிஞ்சவங்க மாதிரி வராங்க, சொந்த பந்தமாக தான் வந்துட்டு போகிறாங்க நிறைய பேர். ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
நாமளே பார்க்கலாம், ஏராளமானோர், அதாவது விடுமுறை தினத்தில் இந்த பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வந்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இந்த பகுதி ஒரு சுற்றுலா தலமாகவே மாறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இந்த காட்சிகளை காணும்போது நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. நிலப்பரப்புலேருந்து தண்ணியில் சுமார் ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் வரைக்கும் கடந்து செல்லணும். அந்த கடந்து செல்லும்போது அங்கே ஒரு கரடுமுரடான பாதை தான் மக்களால் பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிறது இந்த காட்சிகளை பார்க்கும்போது அனைவருமே தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் கூட எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பகுதிகள் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த பாறைகளுக்கு நடுவில் இந்த வழிந்தோடும் தண்ணீர், அதாவது மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம், பாறைகள் நீங்கினால் ஓடைக்கில்லை சங்கீதம் அப்படிங்கிற வார்த்தைகளை புரிய வைக்க விதமாக இந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. அடேங்கப்பா, எவ்வளோ கூட்டம், ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் இங்கே இருக்காங்க. எங்கேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துக்கு வரும்பொழுது தான் இப்படி ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க இந்த கொரோனாவால் எந்த அளவுக்கு மன உளைச்சலில் இருந்திருப்பாங்க. இப்போ மடை திறந்த வெள்ளம் போல் இவ்வளவு பேரும் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நிச்சயமாக இந்த கோம்பைப்பட்டி அங்கே இருக்கக்கூடிய தடுப்பணை இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்குது அப்படிங்கிறத இந்த காட்சிகளை பார்க்கும் பொழுதே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
குடும்பம் குடும்பமாக குளித்து மகிழக்கூடிய இந்த கண்கொள்ளா காட்சி நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இந்த விடுமுறை தினத்தில் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் நூறு அல்ல, ஐநூறு அல்ல, ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த பகுதிக்கு படையெடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அவ்வாறு படையெடுத்து வரும்பொழுது அங்கே கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை பாதுகாப்பும் போடணும். அதே போல் வருவாய்த்துறையினரும் பாதுகாப்பு பணியில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா பல பேர் கடந்த காலங்களில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீச்சல் பழகுறோம் அப்படிங்கிற பேரில் தற்போது மழைக்காலம் பல ஏரிகள் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் அசம்பாவித சம்பவங்களும் பல துரதிருஷ்டவசமாக பல உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கு. இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படாமல் இந்த பகுதிகளுக்கு, அதாவது நீர்நிலைகளுக்கு வருகக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்போடு இருக்கணும். எந்த அளவுக்கு சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்கமோ அதே அளவுக்கு நீர்நிலைகளில் குளித்து விளையாடி மகிழும்போது அந்த பாதுகாப்பையும் நமக்கு நாமே உறுதி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆழமான பகுதிகளுக்கு குழந்தைகளை அனுப்பக்கூடாது. அதே போல் இடம் தெரியாத, அதாவது நம் முன்பின் தெரியாத எந்த ஒரு இடத்திலும், அதாவது குறிப்பாக சொல்லுவாங்க ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. எனவே இந்த பகுதியில் எந்த அளவுக்கு ஆழம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்ச பிறகு தான் அந்த பகுதிக்கு போகணும். மிகுந்த பாதுகாப்பாக போகணும். குறிப்பாக இவ்வாறு நீர்நிலைகளில் நடந்து செல்றவங்க தங்களது க கைகளில் ஒரு நீளமான குச்சி வச்சு அதன் மூலம் அதன் உதவியோடு நடந்து செல்வது பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத யாரும் மறந்துடக்கூடாது. இந்த கோம்பைப்பட்டி பகுதியில் ஏராளமான மக்கள் உற்சாகத்தோடு இந்த விடுமுறை தினத்தை கழிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது. நிச்சயமாக இனி வரும் காலங்களில் இந்த பகுதி மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே மாவட்ட நிர்வாகம், சேலம் மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதியை சூழல் சுற்றுலா தலமாக்கிறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவ்வாறு நடவடிக்கை எடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பகுதியில் சுற்றுலா பயணிகளோட வருகை வரத்து அதிகரிக்கும். இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வாதாரம் செழிக்கும். நிறைய பேர் வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த காட்சிகளை பார்த்த பிறகு சேலம் மாவட்ட நிர்வாகம் அந்த நடவடிக்கை எடுக்கும் என நம்பிக்கையோடு இந்த காட்சி பதிவை வெளியிட்டுள்ளோம். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் இந்த பகுதி சுற்றுலாத்தலமாக அறிவிக்கப்படலை. சேலம் மாவட்ட நிர்வாகம் சற்று முயற்சி எடுத்தால் நிச்சயமாக இது ஒரு அழகான சுற்றுலா தலமாக மாற்ற முடியும். அதே போல் புதிய ஏரி பகுதியில் படகு சவாரி செஞ்சு சிறுவர் பூங்கா அமைச்சு அந்த ஏரியும் ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றுறதுக்கு மாவட்ட நிர்வாகம் முனைப்பு காட்டினா நிச்சயமாகவே சேலம் மாவட்ட மக்களுக்கு அது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஏற்கனவே நான் சொன்னது போல் தண்ணியில் இறங்கி தான் அந்த தடுப்பணைக்கு செல்கிறாங்க. தடுமாற்றங்கள் பல இருந்தாலும் கூட அந்த பகுதிக்கு போன பிறகு மனசுக்குள்ளே இனம் புரியாத ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த மக்கள் எல்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க. வழிந்தோடும் இந்த தண்ணியை காணும்போது நமக்கே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் முகத்தில் ஒரு உற்சாகத்தோடு அங்கே சென்று பயணிக்கக்கூடிய காட்சிகளை நேரில் நம்ம செல்லும்போது பார்க்க முடிஞ்சது.
சார்.
இந்த இடமே இந்த இடத்த கூட நம்ம டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஃபிக்ஸ் பண்ணலாம். நல்லா இருக்குது. நல்லா
ஏன் எப்படி சொல்கிறீங்க டூரிஸ்ட் பிளேஸாக ஃபிக்ஸ் பண்ணலான்ட்டு?
நல்லா குளிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா இயற்கையாகவும் இருக்குது.
இன்னும் இடம் கொஞ்சம் நல்லா அரேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குங்க சார்.
இதே நம்ம குற்றாலம் அந்த மாதிரி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லா இருக்குது. நல்லா இருக்குது.
இது வந்து நாங்கள் இந்த மாதிரி.
மன்னார்பாளையம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர். இது வந்து மன்னார்பாளையம் பிரி ரோட்ல ஒரு உள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. அருவி சூப்பராக கொட்டுது. இது மொத்தம் அஞ்சு ஃபால்ஸ் இருக்கு. நார்மல் சேலம்ன்றது சூப்பர். நார்மல் டைம் விட இந்த இந்த மழை சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அருவி புது புதுசாக அருவி நிறைய வந்துக்கிட்டே இருக்கு. ரொம்ப சூப்பராக நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கோம். சண்டேன்றனால நிறைய டைம் வந்திருக்கிறோம். இங்கே நீங்களே பார்த்துங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு ஜென்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்காங்க, இப்போ லேடிஸும் வந்திருக்காங்க. நாங்களும் அடுத்த டைம் வரும்போது லேடிஸை கூப்பிட்டு வருவோம். என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் சுற்றி பாருங்கள், பிளேஸ் ரொம்ப அழகாக இருக்குது. சேஃப்டியாக லேடிஸ்லாம் சேஃப்டியாக தான் பண்ணியிருந்தா நல்லா.